நரேந்திர மோடியும் அவரது அரசும் இந்திய பாகிஸ்தான் போர் நிறுத்தம் குறித்து நாட்டை திசை திருப்புகிறார்கள். முதலில் இவர்கள் அமெரிக்காவின் மத்தியஸ்தம் குறித்த பேச்சுக்கு பதில் கூறாமல் ஓடிக்கொண்டிருந்தனர். பிறகு வெளியுறவு செயலர் ட்ரம்ப் மோடிஜிக்கு இடையே முப்பத்தைந்து நிமிடம் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. பேச்சுவார்த்தையில் போர் நிறுத்தத்தில் அவரது பங்கேற்பு என்று எதுவும் இல்லை. வர்த்தகம் தொடர்பாக இந்த போர் நிறுத்தம் நடைபெறவில்லை என்று கூறியுள்ளார். ஆனால் ட்ரம்ப் மோடிஜியின் பொய்யை வெளிப்படுத்திவிட்டார். அன்று மாலையே ட்ரம்ப் தான் வெளியிட்ட ட்வீட் செய்தியில், நான் தான் இந்திய பாகிஸ்தானுக்கு இடையே போர் நிறுத்தம் செய்து வைத்தேன். எனவே நமக்கு இதில் உண்மை எது என்று தெரிந்து கொள்ள முடியவில்லை. காரணம், மோடி அரசு ஒன்று கூறுகிறது. ஆனால் ட்ரம்ப் தன் அறிக்கையில் உறுதியாக இருக்கிறார். ஒருவேளை ட்ரம்ப் மத்தியஸ்தம் செய்யவில்லை என்றால் ட்வீட் செய்து போர் நிறுத்தம் செய்ய வைத்துவிட்டேன் என்று ஏன் கூறுகிறார்? அதோடு நரேந்திர மோடி ஏன் வாய் திறந்து இதற்கு ஏன் பதில் கூற மாட்டேன் என்கிறார்? அது மட்டும் இல்லாமல் ட்ரம்ப் தன் அறிக்கையில் அவருக்கு பாகிஸ்தானிடம் அன்பு உள்ளது என்றும் கூறுகிறார். அப்படியென்றால் பயங்கரவாதத்துக்கு துணை நிற்கும் தேசத்தோடு அன்பு இருக்கிறது என்று வெளிப்படையாக கூறும் இவருக்கு ஆதரவாக நரேந்திர மோடி கூறும் நமஸ்தே ட்ரம்ப், இந்த முறை ட்ரம்ப் அரசு என்ற கோஷங்களால் நாட்டிற்கு என்ன பயன்?